தமிழகத்தில் மருத்துவ கழிவுகளை கொட்டிய மருத்துவமனைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காதது ஏன் என கேரள அரசுக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேள்வி எழுப்பியது. மருத்துவ கழிவுகளை தமிழகத்தில் கொட்டியது தொடர்பாக தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தானாக முன்வந்து விசாரணை நடத்தி வருகிறது. இது தொடர்பான விசாரணை இன்று நடைபெற்றது. அப்போது கேரளாவில் இருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து தமிழகத்தில் கொட்டிய மருத்துவமனைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காதது ஏன் எனவும், மருத்துவமனை மீது நடவடிக்கை எடுக்காவிடில் உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் கேரள அரசுக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேள்வி எழுப்பியது. அதற்கு பதிலளித்து பேசிய கேரள அரசு தரப்பு வழக்கறிஞர், கழிவுகள் கொட்டப்பட்ட இடங்களை அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு நடத்தினார்கள். கழிவுகள் கொட்டிய மருத்துவமனை ரிசார்ட்டுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது என விளக்கம் அளித்தார். இதனை அடுத்து மருத்துவ கழிவு கொட்டியது தொடர்பாக எல்லை மாவட்டங்களில் சிறப்பு கண்காணிப்பு குழு அமைக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கை ஜனவரி இருபதாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.